இந்த மாதிரி ஒரு மஞ்சள் எடுத்துக்கோங்க கையில், இந்த மாதிரி ஒரு வழுக்கு, இதை நல்லா சூடு பண்ணி நல்லா சூடு அதில் வர புகையை வந்து நீங்கள் மூக்கில் மோர்ந்தால் கோல்டு எல்லாம் ரிலீஃப் ஆகி மைண்டு ரீஃப்ரெஷ் ஆகிடும். இன்னொன்று, நீங்கள் மருந்து மாத்திரை வந்து யூஸே பண்ண தேவையில்ல, இதுவே போதும். மூக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். சில பேர் மூக்கு ஆட்டுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, எல்லாம் செய்வீங்க, ஊற்றினே இருக்கும் மூக்கில். இதை மட்டும் பண்ணி பாருங்கள், அப்புறம் பாருங்கள் ரிசல்ட்டு. மஞ்சள் கிழங்குல நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் கிழங்கு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் பாருங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு.